ஹலோ வேர்ல்டு, அனைவருக்கும் வணக்கம். இந்த புத்தக சம்மரி மாதிரி இன்றைக்கி சாணக்கிய நீதி பற்றி தான் நிறைய பார்த்துட்ருக்கோம். அந்த சாணக்கிய நீதி வந்து பார்த்திங்கன்னா நிறைய இந்த அரசாங்கம், நீதிபதிகள், மக்கள், கொடையாட்சி இப்படி நிறைய விஷயங்கள் பார்த்தாலும் ஒரு காமனான ஃபேக்டர், ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னால் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரியான இதில் வந்து ஒரு சொல்லக்கூடிய விஷயத்தை தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஒரு சாணக்கிய நீதிப்படி கணவன் தங்கள் மனைவியிடம் இந்த மூன்று விஷயங்களை மட்டும் செய்யவே செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி என்ன அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளார அந்த மூணு விஷயங்கள் வந்து ஹைடன்சிக்காக இருக்கக்கூடாது, இல்லை எப்படி ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குன்றதை வந்து அந்த காலத்திலே சொல்லியிருக்கிறாங்க. சரண்ராஜ் அவர்கள் எழுதின ஆர்டிக்கல் தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். திருமணம் என்பது ஒரு பரஸ்பர அன்பு, மரியாதை மற்றும் புரிதல் ஆகியவற்றின் அடிப்படையில் தான் ரெண்டு நபர்களுக்கு இடையிலான புனிதமான பிணைப்பணையாகும் அப்படிங்கிறது தான் ஒரு நம்ம ஒரு வெட்டிங்கிறதை டிஃபைன் பண்ணலாம். வெற்றிகரமான மற்றும் மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கைக்கு கணவன் மனைவி இருவரும் ஒருவரையொருவர் புரிந்து கொள்வதும் மரியாதை செய்வதும் அவசியம் அப்படின்னு சொல்கிறாரு. சாணக்கிய நீதி எழுதிய புகழ்பெற்ற இந்திய தத்துவ ஞானியும் பொருளாதார நிபுணருமான ஆச்சாரிய சாணக்கியர் கணவர்கள் தங்கள் மனைவியின் நல்வாழ்க்கையும் மகிழ்ச்சியையும் உறுதிப்படுத்த பின்பற்ற வேண்டிய சில கொள்கைகளின் முக்கியத்துவத்தையும் வளர்த்துறார். ஸோ அதில் வந்து ஒரு 3 பாயிண்ட்டை சொல்கிறாங்க. அது கணவன்கள் தங்கள் மனைவிகளின் இந்த விஷயங்களை கவனித்து மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கையை உறுதிப்படுத்த உதவும் சாணக்கிய நீதியில் குறிப்பிடப்பட்டுள்ள முக்கிய கொள்கைகள் என்னென்ன என்று இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம்னு சொல்கிறாரு. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் மனைவியின் கண்ணியத்தை மதிக்கவும் அப்படின்றது தான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். சாணக்கியரின் கூற்றுப்படி ஒரு கணவர் எப்போதும் தன் மனைவியின் கண்ணியத்தை மதிக்க வேண்டும் மற்றும் உறவில் அவரை சமமாக துணையாக நடத்த வேண்டும். பரஸ்பர மரியாதை மற்றும் புரிதல் ஒரு வலுவான மற்றும் மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கையின் அடித்தளம் என்று அவர் நம்புகிறார். ஒருவரின் மனைவியிடம் பாகுபாடு அல்லது அவமரியாதை தவறான புரிதல்கள் மற்றும் மோதல்களுக்கு வழிவகுக்கும். இது காலப்போக்கில் உறவை பலவீனப்படுத்தும் அப்படின்றாரு. ஸோ உங்கள் ஹஸ்பண்ட் நீங்கள் ஒய்ஃப் ரெண்டு பேர் இருக்கீங்கன்னா நீங்கள் எப்படி ரெண்டு பேருக்கு வந்து ஒரு ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக மியூச்சுவலாக ஒருத்தர் ஒருத்தவங்களை புரிஞ்சுக்கிட்டு சண்டை போடாமல் அடுத்தவங்க ஒருத்தவங்களை பழி வாங்கிக்காமல் ஒரு மியூச்சுவலாக இருக்கீங்களோ, எப்படி புரிஞ்சுக்கிறீங்களோ அப்போ தான் வந்து ஒரு லைஃப் ஒரு நல்ல ரோல் லீட் பண்ணும் அப்படின்றாரு. சரி, ரெண்டாவது பாயிண்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடினமான காலங்களில் உங்கள் மனைவியின் கருத்தை கேட்க வேண்டும் அப்படின்றாங்க. ஜென்ரலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு குடும்ப கட்டமைப்பு அப்படின்னு பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து ஆண்கள் தான் வந்து ஒரு முடிவெடுக்கக்கூடிய பொசிஷனில் இருப்பாங்க. சில ஃபேமிலியில் அது வேறையாகவும் இருக்கும், அது அந்த ஃபேமிலியோட சுச்சுவேஷனை பொறுத்து. சரி, இந்த மாதிரியான முக்கியமான விஷயங்களில் தங்கள் மனைவிகளின் கருத்துக்களை பெரும்பாலும் கருத்தில் கொள்ள மாட்டார்கள் என்பது ஒரு பொதுவான நம்பிக்கை. இருப்பினும் சாணக்கியர் கணவர்கள் தங்கள் மனைவிகளின் ஆலோசனையும் கருத்தையும் பெற வேண்டும் என்று அறிவுறுத்துகிறார். குறிப்பாக கடினமான காலங்களில் ஒரு மனைவியின் ஆலோசனைகள் ஒரு புதிய கண்ணோட்டத்தை அளிக்கும் மற்றும் சிக்கலை மிகவும் பயனுள்ள முறையில் தீர்க்க உதவும். இந்த நடைமுறை உறவில் நம்பிக்கையும் அன்பையும் வளர்க்க உதவும் சொல்கிறாங்க. இப்போ ஒரு ஃபேமிலி திடீர்னு ஒரு ஏதோ ஒரு டிசாஸ்டரோ இல்லை ஏதாவது ஒன்று நடக்குதுன்னா அவங்களுக்கு தெரிய போகுதுன்னு வச்சுக்கோங்க. அது ஃபினான்ஷியலாகவும் இருக்கலாம், ஹெல்த் வைஸாக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒன்று இருக்குனாக்கா அந்த டிசிஷன் வந்து ஷார்ட் டேர்மில் ரெக்கவரி ஆகிறதுக்கான ஒரு பிளானிங் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு மென்னை விட உமனுக்கு அந்த கெப்பாசிட்டி அதிகம். ஸோ அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் எப்பயுமே உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்தே யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா கன்ஃபியூஷன் தான் ஆகிட்டு இருப்பீங்க. உங்கள் ஒய்ஃப் சொல்கிறது அட்லீஸ்ட் எல்லா சமயத்துலையும் கேட்கலாம், அந்த மாதிரி ஒரு கிரிட்டிக்கலான இருக்க சமயத்துலையாவது அவங்க கூட கோஆப்ரேட் பண்ணுங்கள், அவங்களோட வேர்ட்ஸுக்கு வந்து ஒரு மரியாதை கொடுங்க, அவங்களோட விஷனுக்கு ஒரு மரியாதை கொடுங்கன்னு தான் சொல்கிறாரு. ஸோ இது ஒரு நல்ல பாயிண்ட்டாக தான் தெரியுது. நீங்கள் என்ன சொல்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சரி, மூணாவது விஷயம் என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொது இடங்களில் மனைவியை அவமதிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. கணவனும் மனைவியும் இணக்கமான உறவை பேண வேண்டும். பொது இடங்களில் சண்டையிடுவதோ அல்லது வாக்குவாதத்தில் ஈடுபடுவதையோ தவிர்க்க வேண்டும் என்று சாணக்கியர் கூறுகிறார். கணவர்கள் தவறு செய்தாலும் மனைவியை அவமதிக்கவோ துஷ்பிரயோகம் செய்யவோ கூடாது என்று அறிவுறுத்துகிறார். அதற்கு பதிலாக கணவர்கள் தங்கள் மனைவியில் என்ன தவறு செய்தார்கள் மற்றும் அவர்கள் எவ்வாறு முன்னேறலாம், அதை சரி செய்யலாம் என்பதை புரிந்து கொள்ள உதவ முயற்சிக்க வேண்டும்னு சொல்கிறாரு. இந்த அணுகுமுறை தான் ஒரு பரஸ்பர மரியாதை, புரிதல் மற்றும் வளர்ச்சியின் சூழலை வளர்க்கும் அப்படின்னு சொல்கிறாரு. எப்பயுமே வந்து அவங்க தப்பு செஞ்சாங்க, இவங்க தப்பு செஞ்சாங்க, இதை பண்ணலாம் அதை பண்ணலாம்னு சொல்லாமல் அவங்க அதை செய்யாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம், ப்ளஸ் எப்படி மியூச்சுவலாக க்ரோ ஆகலாம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் டிஸ்கஸ் பண்ணுங்கள். எந்த ஒரு காலத்திலும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் ஒரு தேர்ட் பர்சன் முன்னாடி உங்கள் ஒய்ஃபையோ இல்லை ஹஸ்பண்டையோ வந்து அவங்களுக்கு வந்து திட்டவோ இல்லை அவங்கள ஒரு குற்ற உணர்ச்சிக்கு ஆட்படுத்துகிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் வந்து நீங்கள் ஈடுபட்டுறாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சாணக்கிய நீதியின் போதனைகள் கணவன்மார்கள் தங்கள் மனைவிகளின் விஷயத்தை அக்கறை காட்டவும் மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கையை உறுதிப்படுத்தவும் பின்பற்ற வேண்டிய முக்கிய கொள்கைகளை பற்றி நம்ம பார்த்தோம். இது மதிப்புமிக்க நுண்ணறிவு வழங்குதுன்னு நான் நம்புகிறேன். சரி, நீங்கள் என்ன நம்புறீங்க? அந்த 3 பாயிண்ட்ஸ் என்னென்ன பாயிண்ட்ஸ் சொல்கிறாங்கன்றதை நீங்கள் மறக்காமல் கமெண்ட்டில் பண்ணுங்கள். உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். தங்கள் மனைவியின் கண்ணியத்திற்கு மதிப்பளிப்பதன் மூலமும் கடினமான காலங்களில் அவரின் கருத்துக்களை கேட்பதன் மூலமும் பொது இடங்களில் சண்டையிடுவதையோ அல்லது துஷ்பிரயோகம் செய்வதையோ தவிர்ப்பதன் மூலமும் கணவர்கள் தங்கள் மனைவியுடன் வலுவான மற்றும் இணக்கமான உறவை வளர்க்க முடியும்னு சொல்லி முடிக்கிறாரு. இது மொத்தம் 3 பாயிண்ட் பார்த்தோம். அந்த 3 பாயிண்டில் எது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, எது ரொம்ப பிடிக்கல, எது ப்ராக்டிக்கல் எது ப்ராக்டிக்கல் இல்லைன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். ஒரு ரீகப் மாதிரி சொல்கிறேன். முதல் விஷயம், உங்கள் மனைவியின் கண்ணியத்தை மதிக்கவும். ரெண்டாவது, கடினமான காலங்களில் தங்கள் மனைவியின் கருத்தை கேட்க வேண்டும். மூணாவது விஷயம், பொது இடங்களில் மனைவியை அவமதிக்கக்கூடாது. இந்த ஒரு 3 விஷயத்தை வந்து சாணக்கிய நீதியில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த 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 நீதிப்படி கணவன் தங்கள் மனைவியிடம் இந்த 3 விஷயத்தை செயல்னாவே அவங்க லைஃப் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. இதே போல் மேலும் பல கட்டுரைகள், கவிதைகள், தொகுப்புகள், படித்ததில் பிடித்தது, மகளிர் மட்டும், நம்பிக்கைகள், இப்படி நீங்கள் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிட்டுருங்க. இந்த புத்தகத்தோட லிங்க்கும் என்னுடைய பிற புத்தகங்களுடைய லிங்க்கும், கார்பெட் குருஷேத்ரா, கார்பெட் ராமாயணம், எண்ணங்கள் ஒரு கண்ணாடி, மழை இடிமின்னல்கள், பல கவிதை தொகுப்புகள் உங்களுக்கு எல்லாத்தையுமே நான் அந்த லிங்கை வந்து ஷேர் பண்ணுறேன். மறக்காமல் பிடிச்சிருந்தா வாங்கி படிங்க. நன்றி, வணக்கம்.